குடியரசு நாளையொட்டி ஆளுநர் ஆர்.என். ரவி அளிக்கும் தேநீர் விருந்தில் தமிழக அரசு சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என அறிவிப்பு. வேங்கைவயலில் குடிநீரில் மலம் கலந்ததற்கு தனிப்பட்ட பகையே காரணம், தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என தமிழக அரசு வேண்டுகோள். வடகிழக்கு பருவமழை அடுத்த இரு நாட்களில் தென்னிந்திய பகுதிகளிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். கிராம சபை உரிய விதிமுறைகளை பின்பற்றி நடத்தப்படுகிறதா என விளக்கம் தருமாறு தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. திருவாரூர் நகராட்சியுடன் புலிவலம் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் அகழாய்வில் சுடுமண்ணாலான பெண்கள் அணியும் காதணி கண்டெடுப்பு. திரைப்பட தயாரிப்பாளர் தில் ராஜு வீடு அலுவலகங்களில் நடைபெற்ற வருமான வரித்துறை ஆய்வு நிறைவு. முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரில் உள்ள மொழிப்போர் தியாகி சின்னசாமி சிலைக்கு பாமகவினர் மாலை அணிவித்து மரியாதை. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள விக்டோரியா விடுதியில் மாநில கல்லூரி மாணவர் சுதேசி தூக்கிட்டு தற்கொலை. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை விரைவில் தொடர்பு கொண்டு பேச உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு.